அப்போ எல்லாத்தையுமே நான் first I accept as it is, எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லணும். நம்ம தியானியா இல்லையா, நம்ம தாட் எப்படின்றது எப்போ தெரியும்? சும்மா மூணு மணி நேரம் தியானம் பண்ணிட்டா தியானியா? இயற்கை தியானம்ன்றோம். நான் இயற்கையை ஃபுல்லாக திட்டிட்டேன், ரெண்டு கண்ணும் தெரியலனா கூட என்னால் வாழ முடியும்னு சொல்றாருன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது பக்தி மார்க்கமாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீக மார்க்கமாக இருக்கட்டும், குருநாதர் குருக்கு ஏன் அவ்வளோ வேல்யூன்னா, அவ குருன்றனால இல்லையா, அவளோட தாட்டுக்கு. ஒரு புத்தரை ஏன் கொண்டாடுற அன்னைக்கு, புத்தரை ஏமா கொண்டாடுற அன்னைக்கு அவர் ஆனாபானாசத்தி கொடுத்தாரேன்றதுக்காகவா? எதுக்காக கொண்டாடுறோம் யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களை பார்த்து நான் அன்பு அன்போட இருந்தேன்னா அப்போ என் தாட்டு வேறு தாட்.
ஆ, உண்- உண்மையான சுரூபம்.
நீங்கள்லாம் அப்படியே என்ன positive sir, thanks sir, thanks sir அப்படின்னு உடனே நான் அப்படியே ஹாப்பியாக அப்படியாம்மா தேங்க்யூமா அப்படின்னா, மெடிடேஷன் சென்டருக்கு வந்தால் ஒரு தியானி மாதிரி நடந்துக்கிறது, அப்புறம் வேற ஒரு இடம் போனால் வேற மாதிரி இருக்கிறது, வீட்டில் போனால் வேற மாதிரி இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம அர்த்தம் இல்லையா?
நடிக்கிறோம்னு அர்த்தம்.
That's it இல்லையா?
நம்மளோட உண்மையான சொரூபம் இல்லை.
கோபம் வந்தா நான் வேற மாதிரி இருப்பேன் அப்படின்னா அப்ப என்ன பண்றோம்? ஏமாத்தின்னு இருக்கோம். அப்போ நம்ம எப்படி திங்க் பண்றோம், எப்படி திங்க் பண்றோம், எல்லாத்தையும் எப்படி பார்க்கறோம். திங்கிங்னா வேற என்ன? எப்படி பார்க்கறோம், எப்படி ஏத்துக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் நமக்குள்ள இருக்கு. எல்லாமே என்னது? இந்த அக்செப்ட் அக்செப்டன்ஸ், டாலரன்ஸோ, இந்த கம்பேஷன்லாம் இந்த உலகத்துக்கே கொடுக்குற அளவுக்கு இருக்கு நம்ம கிட்ட.
அக்செப்டன்ஸ்
ஸோ நம்ம சுச்சுவேஷன்ஸ் ஒவ்வொன்றா இப்போ இப்போ தியான பிரச்சாரம் பண்றோம். இந்த தியான பிரச்சாரமே என்ன பண்ணணும்? இடம் மாறி மாறி போகணும். ஏன் தெரியுமாமா? ஃபிக்ஸ் ஆகும் நம்ம மைண்டு. இப்போ தமிழ்நாடுல வேற மாதிரி தியான பிரச்சாரம் பண்ணுவோம். அதே ஆந்திரா போகணும் என்ன ஆகும்? நம்மளுக்கு அந்த லாங்குவேஜ் இது இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் செட் ஆகாது. அப்போ அப்போ நம்ம மைண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் ஏன் பல இடங்கள் போக சொல்றாங்க. ப ஒவ்வொரு இடத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ற நிலைக்கு வரோமா அப்படின்னு. ஏன் அக்செப்ட் பண்ற நிலைக்கு வரோமா அப்படின்னா, அக்செப்ட் பண்ற நிலைன்றது தனி கிடையாது. அக்செப்டன்ஸ் எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு.
நம்மளுக்குள்ளதான் இருக்கு.
அப்ப எல்லாத்தையுமே நான் first I accept as it is, எல்லாத்தையும் ஏத்துக்கிற பக்குவத்துக்கு நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்லணும். எதையுமே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? லைஃப்ல அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா காரணம் இல்லாம எந்த காரியமும் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, காரணம் இல்லாம காரியம் இல்லை.
எந்த காரியமும் இல்லை.
காரணம் இல்லாம காரியம் இல்லை.
எந்த
அப்போ உலகத்துல இந்த அக்கிரமம் நடக்குது அப்படின்னா அந்த அக்கிரமத்துக்கு பின்னாடி அவ்வளவுதான்.
ஏதோ ஒரு காரணம் இருக்கு.
அப்போ ஒவ்வொரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கிறோன்றதானே இல்லையா? இப்ப லைஃப் ஒரே மாதிரி போகுது, ஹாப்பி ஆயிட்டோமா? காத்தால எழுந்தா அழகா காஃபி கிடைக்குது, பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குது, லஞ்ச் கிடைக்குது, டின்னர் கிடைக்குது, ஹாப்பி ஆயிட்டோமா? உடனே ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பா எங்கேயுமே மளிகை க கடையெல்லாம் வந்து ப்ரொவிஷன் ஸ்டோர்லாம் க்ளோஸ் பண்ண போறாங்க ரெண்டு நாளைக்கு அப்படின்னுட்டோமே, என்ன பண்ணுவோம்? உடனே ஓடி போக மாட்டோம். ஒரு மழை வருது அப்படின்னு ரெண்டு நாள்ல மொத்த மளிகை கடையும் கா காலி ஆயிடுச்சு. போன வருஷம் சென்னையில புயல் வரப்போகுதுன்னு அவனு அப்போ ஒரு சில விஷயம் என்ன பண்ணுது, நம்ம நிலையை காட்டுது இல்லையா? நான் தியானி அப்படின்னா எல்லாம் நார்மலா போகும்போது நான் பொறுமையா இருக்கிறவன் தியானியா? இல்ல சுச்சுவேஷன் வருது தெரியுமே யாருன்னு. நம்ம தியானியா இல்லையா, நம்ம தாட் எப்படின்றது எப்ப தெரியும்? சும்மா மூணு மணி நேரம் தியானம் பண்ணிட்டா தியானியா? இப்போ புயல் வரப்போகுது அப்படின்னு உடனே அப்போ தியானியா தெரியுமே இல்லையா? வெயில் வருது, நாமளும் எல்லாரும் மாதிரி பா இந்த வெயில் படுத்துதுடாப்பா அப்படின்னோன்னா ஒரு சைடு இங்க சூரியனை பத்தி பஞ்சபூதங்கள் தியானம் பண்ணும்போது பிரமாதமா பேசிட்டேன்,
அங்க போய் வெயில்
வெளில போனப்ப இந்த வெயில் காயுதுடாப்பா, எப்பதான் இந்த சம்மர் முடியுமோ அப்படின்னா அப்ப என் தாட்டும் என் வேர்ட்ஸும் என்ன இருக்கு இல்லையா? இயற்கை தியானம்ன்றோம். நான் இயற்கையை ஃபுல்லா திட்டிட்டேன், இங்க வந்து இயற்கையை பிரமாதமா மியூசிக்கெல்லாம் போட்டு இயற்கை அழகா எல்லாத்தையும் போட்டுட்டேன். இங்க தியானத்தை பண்ணிட்டு வெளில போனேன் வெயில் சரியில்லை, மழையை திட்டுறது. அப்ப என்ன தாட்டு? நம்ம தாட் எங்க இருக்க புரியுதாமா? அப்போ நம்ம திருப்பி திருப்பி இதே வெயிலை என்ஜாய் பண்ணி பாருங்க. You are a meditator. ஏன்னா இதை தான் மகான்கள் காட்டுறா. நீங்க எந்த மகான் வேணாலும் எடுத்து பாருங்களேன். மகான்கள் எல்லாரும் ஒரு ஒரு சத்யசாய் பாபாவா இருக்கட்டும், ஒரு யாருனாலும் நீங்க பெரிய பெரிய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மகா பெரிவாளா இருக்கட்டும், அவ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பல உடம்புல வியாதிகள் வந்திருக்கு, பல வலிகளோட இருந்திருக்கா. ஏன் இருந்திருக்கா? உலகத்துக்கே சரி பண்ணக்கூடிய சக்தி இருக்கிற அவா கிட்ட அந்த வலிகளோட ஏமா இருந்தா? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நினைச்சு பாருங்க. அவங்களும் அந்த வயசு வந்தா அந்த கஷ்டத்தோட தான் வாழறாங்க. ஏன் வாழறாங்க? நாம இங்க வந்த என்ன பண்றோம்? உடம்பெல்லாம் நல்ல ஆரோக்கியமா ஆயிடுச்சு, தியானம் பண்ணா சர்வரோக நிவாரணி, நான் ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்றோம். ஆனா மகான்கள் யாருமே ஹெல்த்தியா இருக்கணும்னு சொன்னது இல்லையே. மகா பெரிவாளுக்கு ஒரு ஐ டாக்டர் வந்து ஆப்ரேட் பண்ண போறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியலனா கூட எனக்கு பரவாயில்லடா. யாரு? மகா பெரியவா. ஆனா இருந்தாலும் அந்த ஐ ஆபரேஷன் அலோவ் பண்றாரு. ஏன்னு தெரியுமா? அந்த டாக்டருக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கணும். அவர் தான் கடைசியில் என்ன பண்றாரு, சங்கர நேத்ராலயில டைரக்டர் ஆறார். கிளாப் பண்ணுங்க. ஒரு ரெண்டு கண்ணும் தெரியலனா கூட என்னால வாழ முடியும்னு சொல்றாருன்னா அப்ப அவர் நிலை என்ன? அப்ப அவ என்ன காட்டுறா? என்னமா காட்டுறா?
இல்லைனாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது.
அக்செப்ட் பண்ணிப்பேன். உலகத்துக்கெல்லாம் எல்லாம் சரி பண்றாங்க இவ எல்லாரும். ஆனா தனக்குன்னு வந்து என்ன பண்றாங்க?
அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன் அவன் நினைச்சா ஒரு செகண்ட்ல ஒரு மாத்திரத்துல இந்த வியாதியெல்லாம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா நடக்காதா?
இருக்கும். நடக்கும்.
ஆனா என்ன பண்றா? நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷனா எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சு வாழ்ந்து காட்டுறேன் அப்படின்னு வாழ்ந்து காட்டுறா இல்லையா? அதான் மகான்கள்.
அந்த மகான்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி தான் பாரத பூமி. கிளாப் பண்ணு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மகான்களோட பேச்சை ஏன் திருப்பி திருப்பி ஏன் அவளை மகான்கள் அப்படின்னு சொல்றோம்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது பக்தி மார்க்கமாக இருக்கட்டும் இல்லை ஆன்மீக மார்க்கமாக இருக்கட்டும், குருநாதர் குருக்கு ஏன் அவ்வளோ வேல்யூன்னா, அவ குருன்றனால இல்லையா, அவளோட தாட்டுக்கு. அவ அவ பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு புத்தரை ஏன் கொண்டாடுற அன்னைக்கு, புத்தரை ஏமா கொண்டாடுற அன்னைக்கு அவர் ஆனாபானாசத்தி கொடுத்தாரேன்றதுக்காகவா? எதுக்காக கொண்டாடுறோம் யோசிச்சு பாருங்க.
அவருடைய எண்ணம் நல்லா இருந்தது.
நம்ம அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சக்கரவர்த்தி எல்லாம் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும்.
அவருடைய எண்ணம் எல்லாமே நல்லா இருந்தது.
எப்படி இப்படின்னா என்ன கிடைக்கும்? எல்லாமே அவர் காலில் கடியில அடியில வந்து விழும். ஆனா அவர் என்ன யோசிச்சாரு? இந்த லோகம் சேமமா இருக்கணும், அதுக்கு நான் போய் இந்த சொல்யூஷனை கண்டுபிடிச்சு வர என்ன பண்ணாரு? மொத்தத்தையும் விட்டுட்டு ஆறு வருஷம் படாத பாடு பட்டுட்டு திருப்பி வந்தாரு.
விட்டுட்டு போனார்.
சரி வந்தாரு, நான் ஆனாபானாசத்தி கண்டுபிடிச்சிட்டேன், இனிமேல் நான் ராஜாவா இருக்கேன்னு இல்லையே. அவர் என்ன பண்ணிருக்கலாம்? நான் கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சிட்டேன், இனிமேல் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு சக்கரவர்த்தியாவே கண்டினியூ பண்ணிட்டேன், ராஜா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு எல்லாருக்கும் ஆனாபானாசத்தி சொல்லி சொல்லித்தரேன் பண்ணிருக்கலாம் இல்லையா? ஆனா என்ன பண்ணாரு? ஒரு துறவி மாதிரி வாழ்ந்தார். அங்கங்க என்ன கொடுக்குறாளோ, திட்டுறாளா திட்டு, வாழ்த்துறியா வாழ்த்து, எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு அந்த நிலையில வாழ்ந்தாலே ஏன் அவளை வந்து கொண்டாட மாட்டோம்? அப்போ அவளை ஏன் கொண்டாடுறோம்னா அவ தாட்டு. காரணம் என்ன? அவ தாட்ஸ். ஸோ மகான்கள்லாம் என்ன? அவ உயர்ந்த விஷன்ஸ், அவளோட உயர்ந்த தாட். ஸோ தாட்டை வச்சு தான் உன் நிலை. அப்போ நம்மள ஏன் திட்டுறா அப்படின்னா, நான் நல்லது தானே நினைக்கிறேன், இருந்தாலும் என்னை இவ புரிஞ்சிக்கல அப்படின்னா நம்ம தாட்டு தான் மாறுமே. நம்ம தாட் எப்படி புரிஞ்சுண்டா ஒரு மாதிரி, என்னை நீங்கள்லாம் சேர்ந்து அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னா உடனே எனக்கு அன்பு அப்படியே அப்படியே வழி, நான் என்னமா பண்ணிட்டேன் அப்படின்னு.
அப்பப்போ மாறும். புரிஞ்சுக்கலன்னா
இதே நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பத்து பேரை திட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அப்போதான் நான் என்ன ஆகும், அப்போ உங்களை பார்த்து நான் அன்பு அன்போடு இருந்தேன்னா அப்போ என் தாட்டு வேறு தாட்.
ஆ உண் உண்மையான
நீங்கள்லாம் அப்படியே என்ன positive sir, thanks sir, thanks sir அப்படின்னு உடனே நான் அப்படியே ஹாப்பியாக அப்படியாம்மா தேங்க்யூமா அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்லையே. அப்போ எது மாறினாலும் நான் மாறாம லோகக்ஷேமத்துக்காக எப்போ இது பண்றோனோ அப்போ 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 நம்ம யாரு? ஆன்மஸ்வரூபம். ஆனா அந்த நிலையில இருக்கோமா?
இல்லை
நம்ம குடும்பம் ஒரு நாலு பேரை கொடுத்தா அதுக்கே என்னது ஆயிரம்.
கம்ப்ளைண்ட்ஸ்
நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேங்க ஃபேமிலிக்காக, திருப்தி இல்லைங்க.
சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல.
எதையோ க குறை கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு?
நிறைய
நாலு பேர்.
நாலே பேர். நம்மெல்லாம் புத்தர் மாதிரி ஒரு சக்கரவர்த்தியா இருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்? போய் எல்லாருக்கும் கஷ்டமா, அவன் கஷ்டம் அவன் பாடுறான், நான் எதுக்கு பேசியிருப்போமா? அதனால நம்ம புத்தர் ஆகல. ஏன் அவரை புத்தர்னு கொண்டாடுறோன்னா, இருந்த மொத்தத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போனார். நாம் என்ன பண்றோம்? சார் என்ன பண்ணா மைண்டு பீஸ்ஃபுல்லாக ஆகும்? என்ன இல்லை நம்மளுக்கு, என்ன உண்மையிலே பிரச்சனை நினச்சி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லார் வீட்லேயும் எல்லாமே இருக்கு. ஆனால் இருந்தாலும் என்ன ஒரு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன்.
திருப்தி இல்லை.
எதனால? யாராவது டெய்லி வந்து வீட்டில் வந்து மிரட்டிட்டு போகிறாங்களா? அடிப்பேன் உதைப்பேன் குத்துவேன் எதாவது பண்ணிட்டு போகிறாங்களா? எதுவும் இல்லை. என்னது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கொஞ்சம் கோஆப்ரேஷன் இல்லை, கொஞ்சம் வார்த்தைகள் முன்ன பின்ன வருது. ரெண்டு காதை மூடிட்டா வார்த்தை கூட கேட்க போகிறதில்ல.
கேட்காது, முடியாது.
அது நம்மளால
ஏற்றுக்க முடியல.
ரெண்டே ரெண்டு வார்த்தை, நீலாம் என்ன பெரிய மெடிடேட்டர்னு சொல்லிட்டா இமயமலையிலேருந்து தியானத்துல நம்ம எப்படி இருப்போம்? இமயமலையில இருப்போம். ஒரே ஒரு வார்த்தை என்ன ஆகும்? இமயமலையிலேருந்து
இல்லை, பாதாளத்தில் விழுந்துடும்.
எவ்வளோ பேருக்கு? நாலு பேருக்கு. தியான பிரச்சாரம் ஏந்திரம் பண்ணணும், போங்க ஒரு நானூறு பேர்கிட்ட போய் பேம்ப்ளெட் கொடுங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணுவோம்? அங்கே வந்து என்ன திட்டினாலும் இது வந்து தியானத்துக்காக பண்ணுறேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த சத்தியம். குடும்பமாக இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், லோகமாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு இடத்துலையும் எப்போ நம்ம ஒரே மாதிரி இருக்கோமோ அப்போ தான் தியானி. கிளாப் பண்ணுங்க. ஒன்று ஃபேமிலியில் ஒழுங்காக இருக்கிறது, வெளில வந்து எல்லாரும் திட்டுறது வேற மாதிரி இருக்கிறது. இல்லைன்னா வெளியில ரொம்ப ஜென்டிலாக இருக்கிறது, ஃபேமிலியில் வேற மாதிரி இருக்கிறது.
ஃபேமிலியில் போயிட்டு
இது கரெக்டா? சத்திய ட்ரூத்தில் இருக்கும் கிடையாது.
இல்லை,
இவரை பத்தி எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்றாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? நம்மளை பத்தி எல்லாருக்குமே தெரியணும் இல்லையா? அப்பதான் நம்ம என்ன அர்த்தம்?
நேர்மையாக இருக்கணும்.
கரெக்டா இருக்கும்னு அர்த்தம். வீட்டில் ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் இருக்கோம்னா அப்ப நம்ம யாரு? ட்ரூத்தில் இருக்கோமா?
இல்லை,
என்ன பண்றோம்?
இடத்துக்கு
நடிக்கிறோம், நடிக்கிறோம்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி
ஒரு இதில் வந்தால் மெடிடேஷன் சென்டருக்கு வந்தால் ஒரு தியானி மாதிரி நடந்துக்கிறது, அப்புறம் வேற ஒரு இடம் போனால் வேற மாதிரி இருக்கிறது, வீட்டில் போனால் வேற மாதிரி இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம அர்த்தம் இல்லையா?
நடிக்கிறோம்னு அர்த்தம்.
That's it இல்லையா?
நம்மளோட உண்மையான சொரூபம் இல்லை.
கோபம் வந்தா நான் வேற மாதிரி இருப்பேன் அப்படின்னா அப்ப என்ன பண்றோம்? ஏமாத்தின்னு இருக்கோம்.
இல்லையாமா? ஸோ அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம தாட் எல்லா இடத்துலையுமே என்ன இருக்கணும்? வெளியில இருக்க சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என் தாட் எப்படி இருக்கு, எது முக்கியம்? அதுக்கு தான் அந்த தாட்டை வந்து ப்ராடன் பண்ண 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 நம்ம லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்தது என்ன தெரியுமாம்மா, ஏன் இந்த மாதிரி சொசைட்டியில் இருக்கணும்னா, நம்ம ஒரு இடத்துல இல்லை, நம்ம எல்லா இடத்துலையும் ப அப்படி போய் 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 என்ன பண்ணணும், அந்த சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணும்போது பல விதமான ப்ராப்ளத்தை நம்ம ஏன் ஃபேஸ் பண்ணுறோம்னா, ப்ராப்ளம் அங்கே இல்லை இல்லை நமக்குள்ளே ஏற்றுக்கிற பக்குவத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம். எல்லா சுச்சுவேஷன் எதுக்கு நமக்குள்ள எல்லா இடத்துலையும் போய் போய் ஏன் பண்ண சொல்கிறாருன்னா பத்ரிஜி, எல்லா வித ஃபுட்டை அக்செப்ட் பண்ணு, எல்லா வித மனுஷங்களை அக்செப்ட் பண்ணு, எல்லா வித சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணு. அப்போ அதை அக்செப்ட் பண்ண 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 நம்ம என்ன ஆகிறோம், நம்ம சோல் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், எனி சுச்சுவேஷன் கம்ஸ் நம்ம பொறுமையாக இருப்போம், அந்த டாலரன்ஸில் இருப்போம், அந்த அன்போடு இருப்போம். அப்போ இந்த மாதிரி சொசைட்டி என்ன பண்ணுது, நம்மள என்ன பண்ணுது, பக்குவப்படுத்துறாங்க. நாலு பேர்ல பக்குவப்படாத நம்ம ஆன்மாவை நாலாயிரம் பேர் கூட பக்குவப்படுத்துறதுக்கு எது ஹெல்ப் பண்ணுது? சொசைட்டி. Thanks to. அப்ப தியான பிரச்சாரம், தியானம் இதெல்லாம் எதுக்கு? பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குற தியானம் சொல்லி தரது எதுக்கு?
நம்மளை பக்குவப்படுத்த.
நம்மளோட பக்குவ நிலையை எக்ஸ்பேண்ட் பண்ண. எதுக்கு? நம்மளோட அக்செப்டன்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண. அதுக்கு தான் போங்க ஆந்திரால போய் பேம்ப்ளெட்ஸ் கொடுங்க, தெரியவே தெரியாது, புரியவே புரியாது. பண்ணி பாருங்க. நான் இவங்கெல்லாம் நம்மளுக்குள்ள என்ன வருது, என்ன யோசிக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி சொசைட்டியில இந்த மாதிரி சத் சங்கத்துல எதுக்கு பர்பஸ்னா தாட் பேட்டர்னை மாத்துங்க, எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும். இப்ப யோசிச்சு பாருங்க, நாலு பேரா கஷ்டம் இல்ல, நாலு பேர்ல எதுவுமே கஷ்டம் இல்லை, எதுவுமே கஷ்டம் இல்லை. எல்லாத்தையும் பொறுத்துக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்குள்ள இருக்கு. அப்ப நமக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியிலே ஒரு சில பேட்டர்ன் திருப்பி திருப்பி வரும். என் லைஃபே எடுத்தோம்னா நான் என்ன பண்ணுவேன்னா, யூஸ்வலா எனக்குன்னு ஒரு சில பேர்லாம் அப்சர்வ் பண்ணுவேன். நான் எனக்கு சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா என்கிட்ட நான் டக்குன்னு க்ளோஸாக போக மாட்டேன். என்கிட்ட ஒரு சில பேர் க்ளோஸாக வருவாங்க. அவள் க்ளோஸாக வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட அவ்வளோ என்னை பற்றி கம்ப்ளீட்டாக அவள் டேட்டாஸ் வச்சிருப்பான். நான் என் எனக்கிட்ட இவ்வளோ அக்கறை காட்டுறாள், நான் என்ன பண்ணுவேன், க்ளோஸாக போவேன். ஒரு சில அவள் டக்குன்னு என்னை விட்டு போயிடுவான். நான் உடனே நான் ஏன் இவ என்கிட்ட என் க்ளோஸாக இவ்வளோ நாள் பழகினா, நான் க்ளோஸாக போனால் அவன் என்னை விட்டு போகிறான். இந்த இந்த பேட்டர்ன் திருப்பி திருப்பி கண்டினியூ ஆச்சு இந்த பேட்டர்ன். அப்போது இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஜென்மா பூரா என்கிட்ட வந்தவ எல்லாருமே நான் அவளை அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டாதப்போ அவள் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக வரா. இன்ட்ரெஸ்டாக ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் அவள் ஓவராக கேர் எடுத்துக்கிறான். நான் சரி அவகிட்ட க்ளோஸாக போனால் அவள் என்னை விட்டு போயிடுறான். அப்போ இதுக்கு என்ன பதில்?
இதே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுது உங்களுக்கு.
இதுக்கு என்ன ஒரே பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுது. அப்போ நான் இதை எப்படி பார்க்கணும்? அப்போ எனக்கு என்ன லேர்னிங்ஸ்? இத்தனைக்கும் நான் நான் சூஸ் பண்ண வாழ எப்படின்னா, அவள் வந்து வாக்கில் ட்ரூத் இருக்கா, எப்பயுமே லோகக்ஷேமத்துக்காக உழைக்கிறவா, நானே ரொம்ப சூஸியாக தான் இருப்பேன். ஆனால் இந்த மாதிரி பீப்புள் தான் நான் க்ளோஸ் ஆகும்போது என்னை விட்டு போகிறான். அப்போ இதை நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா வெரி சிம்பிள். இன்னைக்கு நீங்கள் க்ளோஸாக பழகுறீங்களா, நானும் க்ளோஸாக பழகுறேன். நாளைக்கு என்னை விட்டு போறீங்களா, ஓகே அப்படின்னு என்ன வரணும்?
அக்செப்ட் பண்ணிக்கணும்.
நான் உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணுறேன், உங்களே இல்லை சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணுறேன், உங்களை அக்செப்ட் பண்ணுறேன். அதை விட்டு லாஜிக்கலா நேற்று வரைக்கும் நான் தேவைப்பட்டது, இன்னைக்கு இவங்களுக்கு வானான்னா இவ இவங்களுக்கு வேணும்னா அப்போ க்ளோஸாக வருவாங்க, இவங்களுக்கு வானான்னா இதுதான் இந்த பிரச்சனை தானே.
தேவைப்படல, போட்டு போயிடுவாங்க.
அப்போ அப்போ இப்படி நான் பார்த்தேன்னா என்ன ஆகும்? அடுத்த வாட்டி அவனை எங்கேயா பார்த்தா கூட இவங்களா தேவை நான் மாத்திரம் அவளை யூஸ் பண்ணிப்பாங்க வருமா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னம்மா பண்ணுறேன்?
கம்ப்ளைண்ட் பண்ண
அப்போது நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் நான் நடந்துப்பேன் அப்படின்னா இது என்ன பிஸ்னஸா? பிஸ்னஸாமா? அப்போ என் தாட் எப்படி இருக்க? பிஸ்னஸ் மைண்டு தானே இல்லையா? நீ எப்படி நடந்துக்கிற முக்கியம் இல்லை,
நான் இப்படி தான் இருப்பேன்.
That's it. அப்போ என்னை பார்த்தா திடீர்னு க்ளோஸாக பழகுவேன், திடீர்னு வேற மாறுவேன், காத்தால ஒரு மாதிரி இருப்பேன், சாயந்தரம் ஒரு மாதிரி இருப்பேன் அப்படின்னா ஸோ what? அடுத்த கொஸ்டின் என்ன பண்ணலாம்? அதனால என்ன இன்னைக்கு பிரச்சனையா தானேம்மா? உங்களுக்காக மூடு இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக சிரிப்பீங்க, நீங்கள் சிரிக்கும்போது நாங்கள் சிரிக்கணும், நீங்கள் அழும்போது நாங்கள் அழணும் அப்படின்னா what is a problem? அப்போ இதை எப்படி பார்க்கணும்? நீ எப்படி வேணாலும் இரு, ஆனால் நான் எப்படி இருக்கேன் அப்படின்றது தான் நம்ம தாட் எப்படி இருக்கு, that's it. இதை எப்படி எப்படி பார்க்கலாம்? சந்தர்ப்பவாதி, அவங்களுக்கு வேணும்னா மாத்திரம் பேசுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா என்ன ஆகும்? நம்மளுக்குள்ள டிஸ்டர்பன்ஸ். அதையே நீ எப்படினாலும் இருந்துக்கோ, நீ உனக்கு தேவைன்னா பேசுவியா பரவாயில்ல, தேவைப்படுறப்ப பேசினேன், இப்போ தேவையில்லை போற அப்படின்னு எடுத்துக்கலாம், லைட்டாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா எப்படி பண்ணலாம்? தேவைன்னா மட்டும் பேசுவேன், ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டு வார்த்தையும் ஒன்று தாம்மா. தேவைன்னா பேசுவீங்க, அப்புறம் தேவையில்லை, இப்படி லைட்டாகவும் எடுத்துக்கலாம். தேவைன்னா மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னா அங்கே என்ன பண்ணுறேன்?
ஆழமா ஒரு
ஒரு அழுத்தத்தை கொடுக்குறேன் அங்கே. அப்போ நான் என்ன கேரி பண்ணுறேன்
ஒரு கோவம்.
அந்த தாட்.
இல்லையா? நீ நூறு வாட்டி தேவைப்படுறப்ப மாத்திரம் பேசு, ஓ தேவைப்பட்டது பேசினேன், இப்போ தேவைப்படல பேசல, அந்த அந்த இதுக்கு ஏமா வரமாட்டேன்றோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? சந்தர்ப்பவாதி. இப்போ இங்கே சத்சங்கம் இப்போ தேவைப்படுது நான் பேசுகிறேன், உங்களை நான் வீட்டுக்கு அனுப்பாமல் நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தேனா என்னமா ஆகும்?
நான் உடனே நீங்கள் என்ன, நான் உங்கள் டைம் நான் மட்டும் தான் பார்ப்பீங்களா, எனக்கு நான் ஃப்ரீ டைம் இருக்குது, நானும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசுகிறேன் இருங்க அப்படின்னு அப்போ என்ன அர்த்தம்? கரெக்டா அது? அப்போ அப்போ என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லுவோம்? எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கேட்குறோம். இந்த இடத்துல எப்படி பார்க்குறோம், அங்கே என்ன பண்ணுறோம்?
நமக்குன்னு வரும்பொழுது அது
வருதா? என்ன வருது? எனக்குன்னு தேவைப்படுற போது ஒருத்தரும் கிடைக்க மாட்டாங்கப்பா, அவங்களுக்கு வேணும்னா மாத்திரம் எனக்கு கூப்பிடுவாங்க. சொல்கிறோமா? இந்த இந்த வாக்கு வருதா? இதே லைட்டாக இப்படி போடுங்களேன், அவங்களுக்கு தேவைப்பட்டது என் மூலமா நடந்தது, இது ரைட்டா? அவங்களுக்கு தேவைன்னா மட்டும்
என்ன கூப்பிட்டாங்க,
இது கரெக்டா? நாம கரெக்டா இருந்தோம்னா, புண்ணியம் பண்ணோம்னா நம்மளை தேடி எங்கே இருந்தாலும் ஓடி வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்?
அப்புறமா கிடைக்கும்.
ஏதோ கர்மா பண்ணியிருப்போம், வீட்டை சாப்பாடு பண்ணியிருப்போம், ஆனால் சண்டை போட்டு சாப்பிடாம இருந்திருப்போம். என்ன காரணமா இருக்கலாம்? பாஸ்ட் லைஃப்ல நம்ம சாப்பாடை உதறி இருப்போம், இந்த ஜென்மத்தில் சாப்பாடு கிடைக்கல. எனக்கு ஒருத்தர் சாப்பாடு போட ஆள் இல்லையோ அப்படின்னா ஏன் அந்த வார்த்தை வருது? நாம பாஸ்ட் லைஃப்ல அதெல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா சார்? நாம புண்ணியம் பண்ணவங்களா இருந்தா நம்ம சாப்பாடு வானான்னு கூட விட மாட்டோம், சாப்பிடுன்னுவாங்க. ஆனா பாவம் பண்ணா வீட்டுல சாப்பாடு இருக்கும், சாப்பிடாம பட்னியா இருக்கும், பசியே எடுக்கலப்பா, ஏன் பண்ண கர்மா. அப்ப அக்செப்டன்ஸ். அப்ப எப்படி திங்கிங் வரணும்? ஏன்னா நம்மளை பேசிக்கா நம்மளை அஃபெக்ட் பண்ற தாட் எல்லாமே இதுதான். எது? நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நம்ம வேல்யூ தெரியல. வேல்யூ எதுக்கு தெரியணும்? நம்ம வேல்யூ தெரிஞ்சு என்ன பண்ணணும்? மேடம் உங்களை மாதிரி வராது மேடம், கிரேட் மேடம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, இதனால உங்களுக்கு என்ன லாபம்? மேடம் உங்களால் யூஸே இல்லை மேடம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அதனால உங்களுக்கு என்ன நஷ்டம்?
ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ எது? ஆனால் ஆனால் என்ன பண்ணுறோம்? நாலு பேருக்கு முன்னாடி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. அசிங்கப்படுத்தினா என்ன? இல்லை உங்களை நாலு பேர் முன்னாடி நான் வந்து பெருமையாக பேசிட்டா என்ன? அதனால பெருமையாக உங்களை நான் பேசினேன்னா நான் உங்களை பற்றி உணர்ந்தது நான் பேசுகிறேன். உங்களை பற்றி நான் கேவலமாக பேசுகிறேன்னா நான் எனக்கு மைண்டில் உங்களை பற்றி கேவலமாக பட்டுது நான் பேசுகிறேன். நீங்கள் உண்மையில கேவலமானா அது உங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா யாருக்கு தெரியும்?
உங்களுக்கு தான் தெரியும்.
உங்கள் உங்கள் உள்ளுக்குள்ளே தெரியும்ல. அதை விட்டுட்டு நான் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னா அப்போ பிரச்சனை யார்கிட்ட?
உங்ககிட்ட
ஆனால் இன்னைக்கு பல நேரங்கள் என்னது சுற்றி சுற்றி வர அவங்க அவங்கவுங்க என்னென்ன பேசுகிறாங்க அதுக்கேற்ற மாதிரி சுவிட்சு போட்ட மாதிரி, நீ நல்லா இருக்க சந்தோஷப்படுறது, நீ வேஸ்ட்டு உன்னை துக்கப்படுறது, உன்னை சந்தோஷப்படுறது துக்கப்படுறது.
அதுதான்
எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? என் குடும்பத்துக்கு தெரியலையே, கடைசியில் அங்கே வந்து நிறுத்துறது. எப்படி ஊருக்கெல்லாம் தெரியுது, யாருக்கெல்லாமோ தெரியுது, என் குடும்பத்துக்கு ஏன் தெரியணும்? அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டை பிரேக் பண்ணதுங்க அந்த குடும்பத்தை சூஸ் பண்ணோம். எதுக்கு அந்த குடும்பத்தை சூஸ் பண்ணோம்? அதை பிரேக் பண்ணதான் அதை சூஸ் பண்ணுது. திருப்பி அதே இதில் போய் விழுந்தோன்னா அப்போ நம்ம என்ன நிலையில இருக்கோம்? ஒரு நாலு பேர் கூட ஒரு அன்கண்டிஷனல் லவ் காட்ட தெரியல நம்மளுக்கு. அப்போது உங்களை வந்து கொண்டாடினா நீங்கள் அங்கே சர்வீ இது ஹெல்ப் பண்ணுவீங்க, எல்லா ஒர்க்கையும் பண்ணுவீங்க. உங்களை அசிங்கப்படுத்தினா
எதுவுமே செய்ய மாட்டோம்.
எதுவும்
வெறுத்துருவீங்க. அப்போ இங்க என்னது, நான் என்ன கொடுக்குறேனோ அதை வச்சு தான் உங்களோட இதுவா? அப்போ பிஸ்னஸாக பண்றீங்க? இது பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனா? குடும்பங்க, லவ்வுங்க. லவ்ல எங்கேயாவது எதிர்பார்ப்பு இருக்குமா? நீ எப்படி வேணா நடந்துக்கோ, நான் இப்படி நடந்துப்பேன்றது லவ்வா? இல்லை நீ இப்படி நடந்தா நான் இப்படி நடந்துப்பேன்றது லவ்வா? அன்புனா என்னம்மா?
அன்கண்டிஷனல்.
அப்ப என்ன பண்றோம்? அப்ப தாட் எப்படி இருக்க? அப்ப தாட் பிஸ்னஸ் தாட்டு. என்ன thought? Business thought, transaction thought. அதை விட்டு நீ எப்படி இருக்கியா, பரவாயில்ல, ஏதோ பாவம் ஏதோ அண்டர்கோ பண்றேன், தப்பா பேசுறீங்களா, ஒன்று என் சைடு தப்பா ஏதோ இரிட்டேட் பண்ற என்ன, ஒன்று நான் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுமா, இல்லை அவள் ஏதாவது கேரி பண்ணுறாள், முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு தப்பான வார்த்தைகளோ தப்பான இதுவோ வந்தால் என்ன பண்ணலாம்? ஒன்று அவள் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம கிட்ட ஏதாவது கரெக்ஷனாக இருக்கலாம், முடிஞ்சு போச்சு. இதை விட்டுட்டு இவ்வளோ வருஷம் இவரோட நான் கொடுத்து நடத்தி இன்னும் பிரயோஜனம். உடனே எங்கே போகிறது? எங்க இந்த பசங்கள்லாம் நான் எவ்வளோ இந்த ஃபேமிலியாக உழைச்சினா, நம்ம குடும்பத்துக்கு உழைக்கிறதுக்கே இந்த தாட்டை சொல்கிறோமே, நம்ம சொசைட்டிக்கு அப்போ எப்படி உழைப்போம்? நினைச்சு பாருங்க. நான் வந்து யூனிவர்ஸ்க்காக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா குடும்பத்துக்கு ஒர்க் பண்ணாலே ஆடுது. எப்படிமா யூனிவர்ஸ் குடும்பத்துக்கு ஒர்க் பண்ணும்போது என்ன ஆயிடுது?
ஏன் முடியல?
பேஸ்மெண்ட் ஆடுது. இதுல நான் யூனிவர்சல் ஒர்க்காக பண்றேன், நான் இந்த உலகத்தெல்லாம் இதுவாக ஆக்குறேன் அப்படின்னா இந்த யூனிவர்ஸில் நாலு பேர் நம்மளை திட்டுட்டுமே, அப்பா சாமி என்னை கூப்பிடாதீங்க அடுத்த வாட்டி, அசிங்கப்பட முடியல இனிமேல் சொல்லுவோமா?
சொல்லுவோம்.
இதையே நம்ம பேலன்ஸ் ஆகிட்டோம்னா எப்படி இருக்கும்? எனக்கு குடும்பமும் ஒன்று தான், லோகமும் ஒன்று தான்.
யூனிவர்ஸும் ஒண்ணுதான்.
என் தாட்டு இங்கே இருந்தாலும் ஒரு மாதிரி தான், அங்கே
அங்க இருந்தாலும்
எங்கே இருந்தாலும்
இருந்தாலும் ஒன்று தான். என்னை யாரும் அட்வான்டேஜ் எடுத்துக்கல, என்னை அசிங்கப்படுத்தலை, அவமானம். இதில் அவமானம், அவமானம்னு ஒரு வேர்டு இருக்கு பாருங்க. என்னது அவமானப்படுத்துறது? அவமானப்படுத்துறதுன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்.
அதான் ஒரு நாலு பேர் முன்னாடி சொல்லிட்டாங்க, அது அவமானமாயிடுது. அது
ஆ அது என்ன ஆகிடும்? நாலு பேர் முன்னாடி உங்களை வந்து நான் கேவலமாக பேசிட்டேன், அதனால என்ன ஆகிட போகுது? என்ன ஆகிட போகுது?
மன மன வருத்தம், மன வரு அது அதையே நினச்சிட்டு
ஆ
இல்ல, அவங்க நம்மளை பத்தி என்ன நினைச்சிடுவாங்களோ?
இருக்காங்க.
இல்லை, உங்களை பற்றி நான் நாலு பேர் நடுவில் அசிங்கமாக பேசினா எனக்கு அசிங்கமா உங்களுக்கு அசிங்கமா?
பேசினவங்களுக்கு.
பேசுறவங்களுக்கும் அதான்.
எனக்கு தானே அசிங்கம். ஒரு சபையில் எனக்கு என்ன எப்படி நடந்துக்கல தெரியலன்னு அர்த்தம். ஆனா நீங்க வேதனைப்பட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? இதுல சொசைட்டி சொல்லுது அவங்கள அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் பேசுறாங்கன்னா அப்போ உண்மையிலேயே ப்ராப்ளம் யாருக்கு? உங்களுக்கு இல்லையா? ஆனா நம்மளுக்கு தெரியுதா?
கௌரவப்படுத்துறாங்க, கௌரவப்படுத்திட்டா நாலு பேர் முன்னாடி உங்களை வந்து நிக்க வச்சு சூப்பர் மேடம் அப்படின்ட்டா உடனே குளிர்ந்து போயிடுவீங்க. நாலு பேர் இருக்க அசிங்கப்படுத்திட்டா இதாயிடுவீங்க அப்படின்னா மான அவமானம். அதான் பத்திரிகை சொன்னார், மானமும் மதுரம் அவமானமும் மதுரம். நீ என்ன அப்படி நிக்க வச்சாலும் எனக்கு ஒண்ணுதான், அப்படி போட்டாலும் ஒண்ணுதான். அப்ப அவர் என்ன ஆவாரு? ஒன்னே ஒண்ணு, நீ கொடுத்தாலும் நான் என்ன அன்பை கொடுக்குறேன், நீ அசிங்கப்படுத்தாலும் என்னோட அன்பை கொடுக்குறேன். அதுதான் love. That's a pure love, that's a soul. Clap பண்ணுங்க. அப்போ மானம் அவமானம்.